பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எமது பாத் ஆஃப் ஈமான் அகாடமிற்கு உங்களை வரவேற்கின்றோம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா வர்சுக்னி ஃபஹ்மா. ரப்பி யஸ்ஸிர் வலா துஅஸ்ஸிர் வதம்மிம் பில் கைர். ஓகே, நாங்கள் இந்த வீடியோவில் இரு அரபு எழுத்துக்கள் சேர்ந்து வந்தால் அதனை எவ்வாறு வாசிப்பதென்று பார்க்க போகின்றோம் இன்ஷா அல்லாஹ். இதற்கு முன்னால் பார்ட் 1 வீடியோவிலிருந்து அரபு எழுத்துக்கள் எத்தனை, அவற்றை எவ்வாறு வாசிப்பதென்று பார்த்துள்ளோம். அல்ஹம்துலில்லாஹ். அந்த வீடியோவை பார்க்காதவர்கள் கட்டாயமாக பாருங்கள். அதற்கான லிங்க் ஃபர்ஸ்ட் கமெண்டில் பின் பண்ணியுள்ளோம்.
ஓகே, பாருங்க, இப்போ இதில் வந்து தனியாக வந்திருக்கு. அதே மாதிரி வந்து இரு எழுத்துக்கள் சேர்ந்து வந்திருக்குது. ஸோ இதை நாங்கள் இப்போ பார்ப்போம் எப்படி ரீட் பண்ணணும்னு சொல்லி. ஓகே, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபஸ்ட்டுக்கு வந்து பாருங்க, முதல்ல வந்து இது வந்து அலிஃப் தனியாக வந்திருக்குது. அதனால் நாங்கள் இது அலிஃப் அப்படின்னு சொல்லி சொல்லுறேன். இதுக்கு வந்து நுக்தா ஓ ஹரக்கத், ஹரக்கத்ன்னு சொன்னாக்கா ஃபத்ஹா, கஸ்ரா, தம்மா, அது எதுவும் வந்துட்டு தனி வடிவத்தில் இப்போ நாங்கள் பார்க்க போகிறது. இந்த எழுத்துக்கள் தனி வடிவத்தில் ரெண்டு எழுத்துக்கள் சேர்ந்து வந்தா எப்படி, அதாவது அலிஃப்லிருந்து யா வரைக்குமான எழுத்துக்கள் ஒன்றோட ஒன்று சேர்ந்து வந்தால் எப்படி என்றதை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். ஓகே, பாருங்க, அலிஃப் லாம் அலிஃப். அதாவது இந்த லாமை பார்த்தேன்னு சொன்னாக்கா தனி வடிவத்தில், இப்போ எக்ஸாம்பிள் வெயிட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் இதை பாருங்க. அலிஃப் எப்படி, அதே மாதிரி லாம் அலிஃப். இது வந்து லாம் அலிஃப். ஏன் இது லாம் அலிஃப் என்ன சொல்றத பார்ப்போம். ஓகே பாருங்க, இதுல வந்து தனி வடிவத்தில் வந்ததால அலிஃப் நான் வேறு வேறாக காட்டப்பட்டிருக்கிறது. இது லாம், இது அலிஃப், லாம் அலிஃப். அப்போ லாம் அலிஃப். அடுத்தது பா அலிஃப். இது லாம் இல்லை. ஏன்னு சொன்னால் லாம்னு சொன்னால் இந்த பக்கம் இந்த சைட்ல இப்படி திரும்பி வரும் லாம். இந்த அலிஃப் வந்து ஜாயின் பண்ணி, அதாவது இன்னொரு எழுத்தோட சேர்ந்து வரும்போது இந்த பக்கம் வரும். ஸோ அதை வந்து என்ன செய்யக்கூடாது, கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது, மாற்றிக்கொள்ளக்கூடாது. ஓகே, இங்கே பார்த்தா அலிஃப் லாம் அலிஃப் ப அலிஃப் லாம் அலிஃப்.
ஓகே, அலிஃப், லாம் அலிஃப், லாம் அலிஃப், ப அலிஃப், லாம் அலிஃப், லாம், லாம் அலிஃப், லாம் ஜீம், லாம் அலிஃப், ப லாம் பா. அதாவது மூன்று எழுத்துக்கள் இங்கே காணப்படுறே. பா வந்து நாங்கள் பார்த்தோன்னா தனி வடிவத்தில் இந்த மாதிரி வரும். அதே மாதிரி லாம பார்த்தோன்னு சொன்னாக்கா இப்படி வரும். அப்ப இந்த பா லாம் பா, இந்த பா வந்து தனி வடிவத்தில் வரும்போது இப்படி வரும். அதே இன்னொரு எழுத்தோட சேர்ந்து வரும்போது அது அரைவாசாக வரும். ஓகே, ப லாம் பா, காஃப் காஃப் தனி வடிவத்தில் இப்படி வரும். அதை சேர்ந்து இன்னொரு எழுத்தோட வரக்குள்ள வடிவம் இந்த மாதிரி வரும். ஓகே, காஃப் பா, காஃப் தா, காஃப் அலிஃப், காஃப் லாம், ப காஃப் தா, த காஃப் சா, பா தா தா, நூன் யா, ப அலிஃப், நூன் அலிஃப். ஓகே, அதே மாதிரி நாங்கள் இன்னும் இரு எழுத்துக்கள் அல்லது மூன்று எழுத்துக்கள் சேர்ந்து வந்தால் பார்ப்போம். இதோ பார்த்தென்றால் ட அலிஃப், ய அலிஃப், அதாவது நாங்கள் ப ட ச ய இந்த எழுத்துக்கள் வந்து நுக்தா, அதாவது இப்படி இந்த மாதிரி ரெண்டு புள்ளிகள் வைத்து வந்தால் தா, மேல வைத்து வந்தால் தா, ரெண்டு நுக்தான்னு நாங்கள் சொல்லுறோம். இங்க கீழேக்கு ரெண்டு நுக்தா, அதாவது ரெண்டு டாட்ஸ் புள்ளி வந்தன்னு சொன்னால் கீழேக்கு வந்தன்னா யா. அதே மூன்று நுக்தா வந்தென்றால் சா. ஓகே, த அலிஃப், ய அலிஃப், ச அலிஃப், ப சீன், ய சீன். அதே மாதிரி தான் எல்லா எழுத்துக்களும். அதோட வந்து இங்க வந்து பார்த்தேன்னு சொன்னாக்கா பக்கத்துல வந்து இருக்கே, ஆனா இங்க வந்து சில எழுத்துக்கள் வந்து மேலையும் கீழையும் வந்திருக்கு. அப்ப நாம வந்து முதல்ல மேலுள்ள எழுத்துக்களை தான் ஃபர்ஸ்ட்க்கு ரீட் பண்ணணும். அப்போ இந்த இடத்துல வந்து மூன்று புள்ளி, அதாவது மூன்று நுக்தா வைத்து வந்ததால நாம சா ஜீம் என்று சொல்லலாம். அதே மாதிரி ரெண்டு நுக்தா, அப்போ த ஹ, ச ஜீம், த ஹ. இங்க ஒரு நுக்தா, அப்போ நூன் ஹ.
நூன் ஹா, கீழே வந்ததால ய ஹ ப ஜீம் ய மீம் ப மீம் நூன் மீம் த மீம் ச மீம் ப யா ய யா. அதே மாதிரி மூன்று எழுத்துக்கள் வந்தால் த நூன் லாம் ய த லாம் ய ச லாம் நூன் ப நூன் ப நூன் நூன். இந்த மாதிரி தான் இன்றைக்கு வந்து இரு எழுத்துக்கள் சேர்ந்து வந்த இரு எழுத்துக்களோ அல்லது வந்து மூன்று எழுத்துக்களோ சேர்ந்து வந்தால் நாங்கள் இப்படித்தான் சொல்ல வேண்டும். ஓகே, ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன்.
இந்த வீடியோவை முழுமையாக பார்வையிட்டவர்களுக்கு மற்றும் நீங்கள் பயன் அடைந்தது போன்று உங்கள் சகோதர சகோதரி, நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு Share செய்துவிட்டு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து எமது சேனலை Subscribe செய்து கொள்ளுங்கள். அல் குர்ஆனை சிறந்த முறையில் கற்க ஆசை இருந்தால் அல்லாஹ் உங்கள் மீது அருள் புரியட்டும். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். நீங்களும் பாத் ஆஃப் ஈமான் அகாடமியில் இணைந்து குர்ஆனை இலகுவாகவும் மிக சிறப்பாகவும் கற்றுக்கொள்ள முடியும் இன்ஷா அல்லாஹ். எனவே அல் குர்ஆனை எம் வாழ்க்கையிலும் எம் வாழ்க்கையாகவும் நாம் எடுத்துக்கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். இப்போது பதிவு செய்து அல்லாஹ்வின் வார்த்தைகளுடன் உங்கள் தொடர்பை ஆழப்படுத்துங்கள். இந்த ஸ்கிரீனில் காணக்கூடிய இந்த வாட்ஸ்அப் இலக்கத்தினூடாக எங்களை தொடர்பு கொள்ளவும். வஸ்ஸலாம்.